வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ மனந்திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனந்திரும்புதல் என்பது நடந்து முடிந்த செயல் அல்ல. அது தொடர்ந்து நடைபெற வேண்டிய செயல். தேவனை நெருங்க நெருங்க எந்த அளவிற்கு நாம் இன்னும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை உணர முடியும். அவருடைய வெளிச்சத்தில் நாம் உற்று நோக்கும் போதுதான் நம்மால் கவனிக்கப்படாமல் போன தவறுகளையும் குறைகளையும் கண்டறிந்து சீர் செய்ய முடியும். எனவே மனந்திரும்புதலை குறித்த பிரசங்கம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு மட்டுமல்ல, அதன் பின்பும் நமக்கு தேவைப்படுகிறது. அதனால்தான் வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தில் யோவான் 7 சபைகளுக்கும் மனந்திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார். ஏனென்றால் அவர்கள் மனம் திரும்பி வந்த போதிலும், ஆவிக்குரிய வாழ்க்கையின் பாதையில் நீண்ட பயணம் செய்த போதிலும், இன்னும் அவர்களின் மனம் தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை விட்டு விலகி வராமல் அங்கே சிக்கிக் கொண்டிருந்தது. எனவே அவர்களை பார்த்து மனம் திரும்ப வேண்டுமென்று தேவ ஆவியானவர் எச்சரித்தார். இன்று நம்மையும் எச்சரிக்கின்றார். எனவே நாம் மனம் திரும்புவோம். அப்பொழுது முடிவு பரியந்தம் வரை நிலைத்திருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.